RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சதீஷ் ராஜகோபால். செங்குன்றம் அருகே 11 பானைகளில் பொங்கல் வைத்து கிராம மக்கள் ஒன்றாக இணைந்து நடத்திய சமத்துவ பொங்கல். சென்னை செங்குன்றம் அடுத்த தீர்த்தக்கரையம்பட்டு ஊராட்சியில் அறிவுக்கடல் திருவள்ளுவர் அறக்கட்டளை சார்பில் கிராமிய பொங்கல் விழா அறக்கட்டளை நிறுவனர் அந்தோணி தலைமையில் இனிதே நடைபெற்றது. கிராமத்து பழமை மாறாமல் மண்வெட்டி, கடப்பாறை, கதிரறிவாள், ஏர்கலப்பை, நெற்கதிர் போன்ற விவசாயத்திற்கு பயன்படுத்தப்படும் பொருட்களுடன் 11 பானைகளில் பொங்கல் வைத்து கிராமத்து பெண்கள் மற்றும் பெரியவர்கள் காலையில் கதிரவனை வழிபட்டனர். ஜாதி மதம் பாராமல் இந்து, முஸ்லீம், கிறிஸ்துவர் என அனைத்து மதத்தினரும் சமத்துவ முறையில் கதிரவனை வழிபட்டு குலவை சத்தம் போட்டு பொங்கலோ பொங்கல் என நாட்டில் விவசாயம் செழிக்கவும் உலக நன்மைக்காக வேண்டிக் கொண்டனர். பொங்கல் விழாவில் மயிலாட்டம், ஒயிலாட்டம், கரகம், பொய்க்கால் குதிரை போன்ற கிராமிய கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது.
பொங்கல் நிகழ்ச்சி இறைவனுக்கு படைக்கப்படுகிறது. இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சூரிய இயற்கைக்கு படைக்கின்ற இந்த பொங்கல் நிகழ்ச்சியில அனைத்து
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.